அல்லாஹ் தன் திருமறையிலே பல இடங்களில் நயவஞ்சகர்களைப் பற்றி குறிப்பிடும் போது இந்த சோம்பலை பற்றியும் குறிப்பிடுகின்றான் யார் ஒருவர் தொழுகையில் சோம்பலுடன் தொல்கிறாரோ அவரே அல்லாஹ் நயவஞ்சகர்கள் என்று அடையாளம் காட்டுகின்றான் அல்லாஹ் கூறுகின்றான் நிச்சயமாக இந்நயவஞ்சகர்கள் அல்லஹாவை வஞ்சிக்க நினைக்கின்றனர் ஆனால் அவன் அவர்களை வஞ்சித்து விடுவான் தொழுகைக்கு அவர்கள் தயாராகும் பொழுது சோம்பலுடையோராகவே நிற்கின்றார்கள் மனிதர்களுக்கு தங்களையும் தொழுகையாளியாக்கி காண்பிப்பதற்காக நிற்கின்றார்கள் இன்னும் மிகச் சொற்ப அளவே அன்றி அவர்கள் அல்ல நினைவு கூறுவதில்லை அல் குரான் எனவே சோம்பல் என்பது நயவஞ்சகத்தின் அடையாளம் என்பதை உணர்ந்து அதிலிருந்து விடுபட வேண்டும் சோம்பலை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் அதிகாலையில் எழுந்து ஃபஜருடைய தொழுகையை நிறைவேற்றுதல் ஒருவர் சோம்பலில் இருந்து விடுபட்டு அன்றைய காலை பொழுதை சுறுசுறுப்புடன் அடைய வேண்டுமா அதற்கு நபி சல்லாஹூ அலி அவர்கள் மிகச்சிறந்த வழியை நமக்கு காட்டியிருக்கின்றார்கள் உண்மையிலேயே பரிதாபத்திற்குரிய விஷயம் என்னவென்றால் நம்மில் பலர் இந்த வழியை பின்பற்றி நடப்பதில்லை அவர்கள் கூறினார்கள் உங்களில் ஒருவர் உறங்கும் போது பிடரியில் சைத்தான் போடுகின்றான் ஒவ்வொரு முடிச்சின் போதும் இரவு இன்னும் இருக்கிறது உறங்கு என்று கூறுகின்றான் அவன் அதிகாலையில் விழித்து அல்லாஹுவே நினைவு கூர்ந்தால் ஒரு முடிச்சு அவிழ்கிறது அவர் உளு செய்தால் இன்னொரு முடிச்சு அவிழ்கிறது அவர் தொழுதால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்கிறது அவர் மகிழ்வுடனும் மன அமைதியுடனும் காலை பொழுதை அடைகிறார் இல்லையெனில் அமைதியற்றவராக சோம்பல் நிறைந்தவராக காலை பொழுதை அடைகிறார் ஃபஜர் தொழுகைக்கும் சுறுசுறுப்புக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிறது என்பதை மேற்கண்ட ஹதீஸ் தெளிவாக விளக்குகின்றது சுறுசுறுப்புடன் அன்றைய தினத்தை தொடங்குபவர் ஃபஜர் தொழுதவராவர் சோம்பல் நிறைந்தவராக அன்றைய திணைத்தை அடைந்தவர் ஷைதானோடு சேர்ந்து உறங்கி ஃபஜர் தொல்கையை தொழாதவர் ஆவர் மேற்கண்ட இரண்டு பிரிவினரில் நாம் எந்த பிரிவை சேர்ந்தவர் என்பதை நம்மை நாமே கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுள்ளோம் இரண்டு வயிறு புடைக்கு சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும் இந்த விஷயத்தில் நாம் நபிசல்லு அலைவசல்லாம் அவர்களின் வழிமுறையை கடைபிடிக்காததால் சோம்பேறிகளாக காலத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றோம் அளவுக்கு மீறி உண்பது நம்மை சோம்பேறிகள் ஒருவரை பார்த்து ஏன் சோம்பலாக இருக்கிறாய் என்று கேட்கும்போது அவர் உண்டமயக்கம் அதுதான் காரணம் என்று கூறுவதை இன்று நாம் சர்வசாதாரணமாக காண்கின்றோம் நபி சல்லாஹூ செல்லம் அவர்கள் அரை வயிறு சாப்பிட்டு கால் வயிறு தண்ணீர் குடித்து கால் வயிறை காலியாக வைப்பார்கள் நாமும் நபி சல்லாஹு செல்லம் அவர்களின் வழிமுறையை பின்பற்றினால் சோம்பலில் இருந்து தவிர்த்து கொள்ளலாம் மூன்று இரவில் தாமதமாக படுக்கைக்குச் செல்வதை தவிர்க்க வேண்டும் நம்மில் பலர் இரவில் தாமதமாக உறங்கி காலையில் மிகவும் தாமதமாக எழுந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் இதுவும் நபி சல்லாஹூ அலேவ் செல்லம் அவர்களின் வழக்கத்திற்கு மாறான செயலாகும் நபி சல்லாஹு செல்லம் அவர்கள் இரவில் முன்னேரத்தில் உறங்கி தஹஜத் தொல்கைக்காக சீக்கிரம் கூடியவர்களாக இருந்தார்கள் ஆகையால் நாம் சீக்கிரமாக உறங்கி அதிகாலையில் எழுந்திருக்கும் பழக்கத்தை மேற்கொண்டால் சோம்பலில் இருந்தே தவிர்த்து கொள்ளலாம் நன்கு சோம்பலை விட்டும் நம்மை பாதுகாக்குமாறு அல்லாஹுவிடம் துவா செய்தல் நபி சல்லாஹூ அலி வல்லம் அவர்கள் தொழுகையில் சோம்பலை விட்டும் பாதுகாவல் தேடுபவர்களாக இருந்தார்கள் யா அல்லாஹ் கவலை துயரம் இயலாமை சோம்பல் கஞ்சத்தனம் கோழைத்தனம் மனிதனின் ஆதிக்கம் மற்றும் கடனின் சுமையாகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற துவாவை தொழுகையில் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஆகையால் ஈருலக வெற்றிக்கனியை நம்மிடமிருந்து பறித்து விடுகின்ற அளவிற்கு மோசமான இந்த சோம்பலை நாம் மேற்கண்ட நபி வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் விரட்டுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் நாளையிலிருந்து நமது முயற்சியை துவங்கலாம் என்று சோம்பலின் காரணமாக தள்ளி போடாமல் அதை இப்பொழுதிலிருந்தே கடைபிடிக்க வேண்டும் சோர்வு என்பதிலுள்ள முதல் எழுத்தை மாற்றினாலேயே நமக்கு பிறந்துவிடும் தீர்வு சோம்பல் மிக்கவர்கள் வாழ்க்கையில் இழப்பது எத்தனையோ சுறுசுறுப்பானவர்கள் பெறுவது எவ்வளவோ எனவே சோம்பலை விரட்டி நாமும் மகிழ்ச்சியாக இருப்பதோடு மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக ஆமீன்